sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை சாயப்பா நிகழ்த்தியிருக்காங்க. அதை பற்றி நாம் சொல்லுவோம். ரெண்டாவது, ஒரு சாய்ராமுடைய பெரிய சந்தேகம், சாமி கும்பிட்டவங்க மட்டும்தான் கஷ்டப்படுறாங்க, கும்பிடாதவங்களுக்கோ சந்தோஷமாக இருக்காங்க. இதனால் நல்லவனாக இருக்கிறத விட கெட்டவனாக இருந்து சந்தோஷப்பட்டு கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு எனக்கு நினைக்க தோணுது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சாய்ப்பா எப்படி தீர்த்தாரு அப்படின்றத பற்றியும் நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நல்லவனுக்கு சோகம், கெட்டவனுக்கு சந்தோஷம், இது எதனால் கிடைக்குது அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப இதை பேசுறது டைமை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் கொஞ்சம் சொல்லிடுறேன், ஏன்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க கெட்டவங்களாக மாறிட்டாங்கன்னா அது அன்பே சாய்க்கு பாவமாக போயிடும். அதனால் சொல்லிடுறேன். ஒவ்வொரு பிறப்பும் கர்மாவுடைய பேஸ்டில் தான் நடக்குது. நாம் போன ஜென்மத்தில் என்ன பாவம் என்ன புண்ணியம் செஞ்சோமோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் இங்கே. கண்ணாடி முன்னாடி நின்னா நம்ம உருவம்தான் அந்த கண்ணாடியில் தெரியும், வேற எந்த உருவமும் தெரியாது. அந்த கண்ணாடி எதெல்லாம் பார்க்குதோ அதெல்லாம் தெரியும். அப்போ நம்ம போன ஜென்மத்தில் எப்படி இருந்தோமோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த ஜென்மம். அப்போ அவங்க ஏன் நல்லா இருக்காங்க அப்படின்னா போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தை அறுவடை பண்ணுறாங்க. அப்போ இந்த ஜென்மத்தில் அவங்க மோசமான மனிதர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா, அப்போ போன ஜென்மத்தில் நல்லது செஞ்சதால இப்போ அனுபவிக்கிறாங்கன்னா, அப்போ இந்த ஜென்மத்தில் அவங்க நிறைய தீமைகள் செஞ்சால் அவங்க அடுத்த ஜென்மத்திலையும் நிச்சயமாக அனுபவிப்பாங்க. இப்போ இந்த சாய்ராம் சொன்னாங்க, போகிற காலத்தில் தானே பாவம் கிடைக்கும், அதனால எண்பது சதவீதம் நான் ஒரு கெட்டுப்போன மனுஷனாக வாழ்ந்து நிறைய சந்தோஷத்தை அனுபவிச்சு இருபது சதவீதம் நீங்கள் சொ நம்ம அடிக்கடி சொல்கிறோம்ல, அறுபது எண்பது தொண்ணூறில் பிரச்சனைகள் வரும், கடைசி காலம் எப்படிப்பட்டதோ அப்படிதான் அந்த மனுஷன் வாழ்ந்தா அப்படின்னு நம்ம சொன்னதை வச்சு அவங்க சொன்னாங்க.
அப்போ லாஸ்ட்டு தானே. அப்போ இத்தனை நாள் வாழ்ந்தோம், சந்தோஷமாக இருந்தோம், கடைசியில் கஷ்டப்படுறதுல தப்பு இல்லைன்னு படுது. ஏன் இப்போவே நான் இவ்வளோ கஷ்டப்படணும், ஒரு தீயில நிற்கிற மாதிரி அப்படின்னு சொல்லும்போது அதையும் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த கஷ்டங்கள் வந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய அளவில் உடம்பும் இருக்குது, மனசும் இருக்குது. ஆனால் எண்பதுல தொண்ணூறுலேயோ எதையுமே ஏற்றுக்க முடியாத அளவுக்கு மனசும் இருக்கும், உடம்பும் இருக்கும். எத்தனையோ பேர் தொண்ணூறை தாண்டினவங்க எனக்கு உயிரோட வாழ்ந்து நான் இவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிறேன், ஒரு நொடியில கடவுள் என்னோட உயிரை பறிச்சுக்கிட்டாருன்னா இதை விட நிம்மதி உலகத்துல எதுவுமே இல்லைன்னு புலம்பக்கூடியவங்களை நான் கண்ணால பார்த்துட்டு இருக்கேன். ஒரு தொண்ணூறு வயசு பாட்டி, அந்த பாட்டி என்கிட்ட சொல்லும்போது வேற அன்பேசாய் விஷயமா ஒருத்தவங்க சொன்னாங்க, அண்ணா என்னோட பாட்டியை நீங்க நிச்சயமா பார்க்கணும் அப்படின்னு. அப்ப அந்த பாட்டி வந்து அழுதுகிட்டே சொல்லக்கூடிய வார்த்தை, தம்பி நான் வந்து அவங்க சொல்றாங்க, அவங்க பாவத்தை என்கிட்ட சொல்றாங்க, அவங்க செஞ்ச பாவத்துல மிக முக்கியமான ஒரு பெரிய பாவம் தன்னுடைய மருமகளை கேவலமா நினைச்சு அசிங்கப்படுத்தி நிறைய அவங்க அதை எட்டி உதைச்சி, இந்த பாட்டி அவங்க காலத்துல இருந்தாங்க நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுல, தன்னுடைய மருமகளை அவ்வளோ தூரம் கேவலமா அடிச்சு உதைச்சி அவமானப்படுத்தி இத்தனை விஷயத்தையும் அவங்க செஞ்சாங்களாம். அப்ப அந்த பாட்டி சொன்னக்கூடிய விஷயம் உண்மையிலே சொல்றேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. தன்னுடைய மருமகளை ஒரு மனுஷியா கூட மதிக்காம துன்புறுத்தி, ஆனா அந்த மருமக இவங்களை தான் பெத்தவங்களுக்கு சமன்னு நினைச்சு அவங்க மரியாதை செலுத்தி, அப்பையும் இந்த அம்மா அவங்கள வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசி இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது. இன்னைக்கு அவங்க மருமக ரொம்ப சந்தோஷமா சிறப்பா இழந்த அத்தனை மரியாதையும் பெற்று நல்ல அழகா சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பாட்டி சொல்லும்போது என் கண்ணீர் ரொம்ப கண்ணீர் விட்டது. ஏன்னா தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுப்பா, என்னால் சுத்தமாக முடியல, காசு இருந்து என்ன புண்ணியம், ஆனால் இன்னைக்கு என்னை பார்க்கறதுக்கு ஆட்கள் யாரும் வரல, என் மருமகளோ என்கிட்ட வந்து வரவும் இல்லை.
என்கிட்ட பேசவும் இல்லை, யாருமே என்னை பிடி கொடுத்து பேசல. எப்படி வாழ்ந்தன்னா இன்னைக்கு நான் இப்படி வந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்போ நாம் சொல்கிறோம், இந்த பாட்டியோட பாடம் நம்ம வாழ்க்கையில் ஒரு லெசன். தொண்ணூறு வயசு சொல்லவே முடியல, பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய விஷயங்கள். கிட்டத்தட்ட பத் அஞ்சு வருஷமாவும் பத்து வருஷமாவும் அவங்க சொன்னாங்க, இதே நிலை தான், சாப்பிட்றதும் எல்லாமே ஒரே இடம்தான். ஒரு ஆளை மட்டும் வச்சுருக்காங்க சம்பளம் கொடுக்கறதுக்கு, அந்த ஆள் தான் பார்த்துக்கிறது போகிறது வர்றதெல்லாம் அப்படின்னு அந்த பாட்டி அழுகுறாங்க. நான் இந்த நிமிஷமே செத்து போயிட்டா கூட நிம்மதியாக போயிடுவேன், இந்த உயிர் இருக்கு, இப்போதான் நான் நினைக்கிறேன் நான் பண்ண பாவம்லாம் எப்படிப்பட்டது. அந்த பெண்ணு எதுவுமே பேசாம இருப்பாங்களாம், யாரு அவங்க மருமக அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அப்ப நாம சொல்றோம், நல்லா இருந்தா நம்ம வாழ்க்கையில சோதனைகள் வரும், நல்லவனா வாழவே கூடாது, கெட்டவனா வாழ்ந்தா சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு. அப்ப அந்த பாட்டி இன்னொருத்தவங்களை கொடுமைப்படுத்தும் போது சந்தோஷமா இருந்தாங்க. அந்த சந்தோஷம் கடைசி வரைக்கும் வந்துச்சா? உயிர் போற நிலையில ஒரு மனுஷனுடைய அந்த மனநிலை எப்படிப்பட்டதுன்றது தான் முக்கியம். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. புரியுதா? அதுதான் முக்கியம். வயசான காலத்துல நாம எப்படிப்பட்ட மனநிலையில நாம இருக்கிறோம் அப்படின்றது இங்க முக்கியம். அப்ப இதை பேஸ் பண்ணும்போது நீங்க கெட்டவனா மாறணும் அப்படின்ற எண்ணம் இருக்குதான்றதை பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம், இது இந்த ஜென்மத்துல கொடுக்குற தண்டனை. அந்த பாட்டிக்கு உண்மையிலே சொல்றேன், நான் ப்ரே பண்றேன், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா பண்ண பாவத்தை அனுபவிச்சு ஆகணுன்றது சட்டம் சொல்லுது. சட்டம்னா என்ன? தெய்வீக சட்டம் சொல்லுது, கடவுள் சட்டம் சொல்லுது. அப்போ உனக்கு இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்திலையும் தண்டனை. ஏன்னா நீ பண்ண பாவத்துக்கு சொல்லுவாங்கல்ல, ரெண்டு ஆயுள் தண்டனை, மூணு ஆயுள் தண்டனைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஜென்மத்துல இது ஸ்டார்டிங் தான். அது எப்பயாவது வயசாயிடுச்சு ஓகே அப்படின்னு. ஆனா அடுத்த ஜென்மத்துல பிறந்ததுல இருந்தே அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுமே. அப்ப நீ எந்த அளவுக்கு செஞ்சிருக்க, அப்ப எத்தனை வருஷம் நீ அடுத்த ஜென்மத்துல அனுபவிக்க போற?
அப்ப இதுதான், இதை நினைச்சுதான் நம்ம வாழ்க்கையில பயப்படணும். இப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாயிடுச்சுன்னா என்னால என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மனநிலை இப்பவே இருந்துடுச்சுன்னா நீங்க சரி பண்ணிப்பீங்க. இப்ப எனக்கு கொஞ்ச நாளா ஃபீல் ஆகுது. ஏன்னா தெரிஞ்சே இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம், தெரியாம எத்தனை தப்பு பண்ணியிருப்போம். நம்ம என்னைக்கு தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்றத ஒத்துக்கணும். ஒத்துக்கிறதே இங்க யாரும் இல்லை. இதெல்லாம் ஒரு பெரிய தப்பா, இதெல்லாம் பெரிய பாவமா? நீங்க பண்ண விஷயத்துல ஒரு நல்ல விஷயம் இருக்கும், மீதி எல்லாமே கெட்ட விஷயமா இருக்கும். ஆனா அந்த ஒரு நல்ல விஷயத்த செஞ்சதால நம்ம அதை பத்தி மட்டும் பேசுவோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மோசமான விஷயங்கள் இருக்கே, அதுக்கு என்னடா அப்படின்னா அதுக்கு யாரும் பதில் சொல்ல தயாரா இல்லை. அப்ப நீங்க மனுஷனுக்கு பதில் சொல்ல தயாரா இல்லை, ஆனா தெய்வத்துக்கிட்ட நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். ஸோ தெய்வம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க அந்த தெய்வத்துக்கிட்ட தப்பான பதில்கள் சொல்ல முடியாது, சமாளிப்பு பதில்களை சொல்ல முடியாது. ஆக மொத்தம் ஒரு விஷயத்த நீங்க நல்லா முடிவு பண்ணிட்டீங்கன்னா, செய்யற பாவத்தை நான் ஏத்துக்கிற ஏத்துப்பேன் அப்படின்னு எதை வச்சு இப்ப சொல்றீங்கன்னா, உங்களுடைய வயசு, உங்க உடல், உங்க மனதை வச்சு நீங்க சொல்றீங்க. ஆனா இதுவே அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் இருக்காது. இப்ப நான் சொல்றேன்னு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம். ஸோ வயசு ஒரு ஒரு வருஷமும் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய அந்த உடம்புல இருக்கக்கூடிய பாகங்களும் தேய்மானம் ஆக தானே செய்யும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் நல்லா ஜாக்கிங் ஓடினேன். இப்போ வேகமாக நடக்கிறதுக்கே எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஓடினேன்? வேக வேகமாக ஓடினேன். ஏன்னா அப்போ வந்து அந்த வயசு, அந்த சாப்பாடு எல்லாமே அளவோடு இருந்துச்சு, தூக்கம் கரெக்டாக இருந்தது. ஆனால் இப்போது நமக்கு பொறுப்புகள் அதிகரிக்குது, தூக்கங்கள் அதிகமாக தேவைப்படுது, பசி எடுத்தா அதிகமாக சாப்பிட தோணுது, இருக்கக்கூடிய டென்ஷன் என்னதான் நம்ம மைண்டை கூலாக வச்சுருந்தாலும் நமக்கு ஒரு பர்டிகுலர் நேரத்தில் சில விஷயத்த செஞ்சு முடிக்கணும். ஏன்னா இல்லாட்டி பத்து பேருக்கு பதில் சொல்லி ஆகணும். எல்லாருக்குமே, வேலை செய்கிறவனுக்கு மட்டும் இல்லை, அதாவது க சம்பளத்துக்காக வேலை செய்கிறவனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. இங்கே நிறைய பெண்கள் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. அப்போது ஒன்று ஒன்றரை மணிக்கு உங்கள் வீட்டுக்கு சமையல் செஞ்சு ஆகணும், மதிய சாப்பாடு. அதே மாதிரி ஈவினிங் அஞ்சு அஞ்சரை மணிக்கு டீ போடணும். இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லையா? இது அந்தந்த டைம்குள்ளே முடிக்கணும். அப்போது எனக்கு நேரம் இருக்குது, நான் எப்போ வேணாலும் பண்ணுவேன்னா சொல்ல முடியாது. இல்லை, மற்றவங்களுக்காக நம்ம சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும்.
அப்போ ஒவ்வொரு வருஷமும் நம்ம பலகீனம் ஆயிட்டே இருக்கோம் உடல் ரீதியா. அப்போ மனசை நம்ம தெளிவாக்கிக்கணும். இப்ப தொண்ணூறு வயசுல ஏன்பா நீ ஃபிட் இல்லைன்னு கேட்க முடியாது. ஆனா ஒரு விஷயத்த கேட்கலாம், நாற்பது வயசு வரைக்கும் உடல் ரீதியா ஃபிட்டு ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸ் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, உங்களால என்ன முடியுதோ. ஆனா நாற்பதுல இருந்து கொஞ்சம் இதெல்லாம் குறைச்சிக்கிட்டு மன ரீதியான பலத்தை கொடுக்கணும். அப்ப தொண்ணூறு வயசுல உங்க பலம் எங்க இருக்கணும்னா மனதில் இருக்கணும். வாழ்ந்துட முடியும் அப்படின்ற ஒரு நினப்பு உங்க மனசுல நிச்சயமா இருக்கணும். அப்போ உங்க மனசுல அந்த அன்னைக்கு ஒரு விதமான நெகட்டிவிட்டி வந்து ஆரம்பிச்சதுன்னா அது உங்களுக்கு பலமா இருக்காது, உங்க மனசு பலகீனமாக்கப்படும். அப்ப இப்போ ஒரு ஃபைனலா ஒரு விஷயத்த நான் கேட்கிறேன். கெட்டு போனவங்க கெட்டவங்க சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு அந்த சந்தோஷம் நாமளும் இருக்கணும்னு போவது புத்திசாலித்தனமா, இல்லை அந்த பாட்டி கதையை கேட்டதுக்கு அப்புறம் கெட்டவனாக இருந்தா எவ்வளோ பெரிய பாடத்தை நம்ம அனுபவிக்கணும். ஏன்னா நீங்க தான் இப்போ தொண்ணூறு வயசு ஆச்சுன்னா வேற ஒரு மனுஷன் உள்ள புந்துட மாட்டான். இருபதுல இருந்த நீங்க தான் நாற்பதை கடக்குறீங்க, நாற்பது கடக்கிற நீங்க தான் அறுபதை கடக்குறீங்க, அறுபதை கடக்கிற நீங்க தான் இப்ப தொண்ணூறுலயும் இருக்கீங்க. அப்போ நீங்க தொண்ணூறுல இருக்கும்போது நீங்க முப்பது வயசுல நாற்பது வயசுல நடந்த ஒரு ஒரு சம்பவத்தையும் நினைச்சு பார்க்கும்போது நாம அப்படி இருந்தோமே, இப்ப இப்படி ஆயிட்டோமே, நம்ம அன்னைக்கு இத்தனை பேர் மதிச்சாங்களே, நம்ம இன்னைக்கு மதிக்கலையே அப்படின்ற தாட்டுக்கு வந்துடுச்சுன்னா அப்போவே உங்க மனசு செத்து போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ மனசை சாகாம பார்த்துக்கிட்டா எல்லாமே சரியாயிடும். அப்போ மனசுக்கு உற்சாகமான மனநிலையை நீங்க வைக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யணும். இது நல்லவனா இருக்கிறது தான் உலகத்திலே நல்லது. இதை தாண்டின நல்ல விஷயங்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க முதல் கட்டமா அதை வைங்க. அதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை நீங்க இனிமே ஆரம்பிக்கணும். இல்லை பரவாயில்ல அப்படின்னா தொண்ணூறு வயசாகும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? அப்பவே அந்த தம்பி சொன்னான் அப்படின்னு கண்டிப்பா நினைப்பீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைப்பீங்க. ஏன்னா அந்த பாட்டி சொன்னாங்க, ஏன் இப்படி உன்னோட மருமகளை நீ இப்படி கொடுமைப்படுத்துற, உனக்கெல்லாம் கடைசி காலத்துல தண்ணி கூட ஊற்ற மாட்டாங்க அப்படின்னு. இப்ப அந்த பாட்டி சொல்லுது, ஏதோ பசங்க வர வழி இல்லாம எனக்கு செய்யறாங்க, மாசம் மாசம் ஆளுங்களுக்கு சம்பளத்தை ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இதான் என்னோட வீடு, கொஞ்சம் நல்லா ப்ரே பண்ணிக்கப்பா, நான் சீக்கிரமா சரியாகணும்னு இல்லை, சீக்கிரமா உயிரை விடணும்னு.
அப்போ அப்பவே அவங்க சொன்னாங்க, கேட்டிருந்தா எனக்கு இந்த நிலை வந்திருக்காது, இத்தனை வருஷம் நான் வாழ்ந்திருக்க மாட்டேன், வாழ்ந்த இத்தனை நோய் நொடி எனக்கு உடம்புல இருக்காது, நோயே இல்லை அப்படின்னு தட்டு தடுமாறி என் கையை பிடிச்சி பேசுகிறாங்க. அப்போ இதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க, தயவு செய்து பாடமாக எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு அதிகார துணிச்சலோட நம்ம ஒரு மனுஷனை கொடுமைப்படுத்துகிறோமோ இதுக்கு நீ பதில் சொல்லி தான் ஆகணும். உன்னோட ஆயுட்காலம் பெருசாக நான் கொடுத்துருக்கேன், நல்லவனுக்கும் ஆயுட்காலம் பெருசாக கொடுத்துருக்கேன், கெட்டவனுக்கும் ஆயுட்காலம் பெருசாக கொடுத்துருக்கேன். நல்லவன் தொண்ணூறு வயசுல நடப்பான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த உபத்திரமும் இருக்காது, பெரிய அளவில் உபத்திரம் இருக்காது. ஆனால் கெட்டவனுக்கு பெரிய பெரிய அளவில் உபத்திரமும் இருக்கும். என் உயிர் போனால் போதுன்ற அளவுக்கு நீ கெஞ்சுற மாதிரி உன் வாழ்க்கை இருக்கும். அப்போது நீ உன்னோட இளமையிலேயே நீ நல்லவனா இரு. சரி, இளமையில நல்லவனா இருக்க முடியல, நீ அப்படியே ஜாலியாக இருந்த போன வந்த ஓகே. ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேலே உனக்கு அறிவுன்னு ஒன்று கொடுப்ப. எப்போ கொடுப்ப அப்படின்னா, உனக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது அப்பயாவது நீ திருந்து. அப்பையும் திருந்தலைன்னா நீ மறுபடியும் இங்கே வந்து ஏடா கோலமாக மாட்டிப்ப. மாட்டிக்கிட்டா உன்னை காப்பாற்ற யாரும் வரப்போறது இல்லை. கடவுளே கைவிட்டுருவாரு, மனுஷங்க கைவிட்டுருவாங்க. எல்லாரும் கைவிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம உட்காரணும். மற்றவங்க உங்களை கையை தூக்கிட்டாங்கன்னா உங்கள் உயிரை கையில் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மற்றவங்க கைவிட்டுட்டாங்கன்னா உங்கள் உயிரை நீங்கள் கையில் பிடிச்சி தான் ஆகணும். கடைசி காலம் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். இது கடவுள்கிட்ட எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஈவன் அன்பேசாயில நான் பிரார்த்தனை செய்யும்போது கூட கடைசி காலத்தில் எல்லாரும் சந்தோஷமாக, சீரும் சிறப்புமாக, ஆரோக்கியமாக, மன ரீதியாக உடல் ரீதியாக கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு தான் என்னோட பிரார்த்தனை. அப்போ அதன்படி நடந்தாதான் அது கிடைக்கும், இல்லைன்னா பிரார்த்தனை வீணாக போயிடும். அதே மாதிரி இந்த சச்சரிதம் படித்ததால், ஆரத்தி எடுத்ததால் ஒரு சாய்ராமுடைய வாழ்க்கை சூப்பராக மாறியிருக்கு. அவங்க வந்து ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்க, உண்மையாக இருந்ததால் பலவிதமான கஷ்டத்தை அனுபவிச்சவங்க. உண்மைக்கு வந்த சோதனை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அதில் இருந்து மனம் தளராம அந்த உண்மையாகவே வாழணும்னு சொல்லி வாழ்ந்தாங்க. நிறைய ஜனம் இவங்களை ஒதுக்குனாங்க. சரி, உண்மைக்கு க இருக்கிற ஒரே இடம் சாயப்பா தான் அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்ட ஆரத்தி, சச்சரிதம் இதை எல்லாத்தையும் அவங்க மனதார செஞ்சாங்க. ஆத்ம ரீதியாக செய்யணும் இங்கே பொறுத்த வரைக்கும். ஆனால் இங்கே கால்வாசி பேர் தான் செய்கிறீங்க, முக்காவாசி பேர் செய்யலை. எந்த ஒரு விஷயமானாலும் ஆத்ம ரீதியாக செய்யணும்.
இன்னைக்கு ஒரு சாய்ராம் வந்து சாரி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சவங்க வெளியில் போயிட்டுருக்கும்போது அப்போ வந்து ஒரு ஷாப்பில் போயிருந்தோம், ஒரு டீ ஷாப்பில் போயிருந்தோம். ஸோ டீ குடிக்கணும்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் போட்டாங்க. நம்ம போ போனோம். அப்போ வந்து ஒரு வேர்ல்டு இளையராஜா சாங் வந்து ஓடிட்டு இருந்தது. அப்போ அவர் சொன்னார், இதெல்லாம் கண்டிப்பாக எங்கள் அப்பா காலத்துக்கு முன்னாடி வந்திருக்கும், ஆனால் எப்போ கேட்டாலும் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க, எப்படிங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நானும் அதை தான் சொன்னேன். அப்போ அந்த காலத்தில் பண்ணவங்க எல்லாம் ஆத்ம ரீதியாக அதில் இணைச்சாங்க. பேரை பற்றியோ புகழை பற்றியோ பணத்தை பற்றியோ இல்லை அடுத்தவங்களுடைய போட்டி பொறாமை இதை பற்றியோ அவங்க கவலைப்படலை. எல்லா விஷயங்களும் ஆத்ம ரீதியா. அந்த ஆத்ம ரீதி அப்படின்னாவே புனிதமானதுன்னு அர்த்தம். ஆத்மான்றது புனிதமானதுன்னு அர்த்தம். அவங்க தொழிலில் அவங்க நேர்மையாக இருந்தாங்க. அவங்களுடைய தொழிலில் மட்டும் அவங்க கவனத்தை செலுத்துகிறாங்க. காசு வருமா, பேர் வருமா, புகழ் வருமானு அவங்க எதையுமே பண்ணலை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மியூசிக் டைரக்டர்ஸ் முக்காவாசி பேர் தன்னுடைய இடத்த தக்க வச்சுக்கணுன்றதுல தெளிவாக இருக்காங்களே தவிர அவங்க தொழிலில் அந்த அளவுக்கு பெருசாக கவனத்தை கொண்டு வரலை. சில பேர்கிட்ட நம்ம நிறைய கற்றுக்கலாம். எல்லாருக்கிட்டையும் நல்ல முகமும் இருக்கும், மோசமான முகமும் இருக்கும். எல்லா மனுஷங்க கிட்டையும் இருக்கும். மோசமான முகத்தை தூக்கிட்டு நல்ல முகம் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம சேகரிச்சுக்கலாம். அப்போ அந்த ஆத்ம ரீதியாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு பெரிய அளவில் கொடுக்கப்படும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது உங்கள் ஆரத்திய சச்சரிதம் சும்மா ஒரு பேருக்கு படிக்காம உங்கள் ஒவ்வொரு படித்து முடிச்சதுக்கு அப்புறமும் உங்கள் மனநிலையில் எந்த மாதிரி பரவசம் ஏற்படுது அப்படின்றது முக்கியம். கமெண்ட் பண்ணுறீங்களா? ஆடியோ முடிஞ்சது கமெண்ட் பண்ணுங்கள். சச்சரிதம் படித்ததுக்கப்புறம் ஒரு பரவச நிலை உங்களுக்கு வருதா? வந்ததுன்னா வந்ததுன்னுங்க, வரலன்னா வரலன்னு சொல்லுங்க. நீங்கள் வரலன்னு சொன்னீங்கன்னா தான், அதாவது படிச்சும் உண்மையில வரலன்னு சொன்னாதான் கண்டிப்பாக வரும். இல்லை இங்கே மற்றவங்க முன்னாடி நான் ரொம்ப பரவச நிலையை அடைகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொய் சொன்னீங்கன்னா அந்த பரவச நிலை கடைசி வரைக்கும் வராது. ஏன்னா புனிதமான விஷயத்துக்கு புனிதமான பதில்கள் தான் கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் கடவுளுக்கு தெரியும். அதனால் ஒரு சச்சரிதம் படிச்சிங்கன்னா எந்த நிலை அடையிறீங்க? பரவச நிலை அடையிறீங்களா?
அது ஆழமாக பதிஞ்சிருக்கா? ஈவன் மார்னிங் காலையில் ஆரத்தி, எந்த எந்த மார்னிங்கோ இல்லை ஆஃப்டர்நூனோ ஈவினிங்கோ நைட்டோ எனி எனி திங், இந்த நாலு ஆரத்தியில் உங்களுக்கு எந்த ஆரத்தியில் ஒரு பரவச நிலை கிடைக்குது? எனக்கு மோஸ்ட்லி நைட் ஆரத்தி. நைட் ஆரத்தியில் சில வார்த்தைகளை கேட்கும்போது என் உடம்பு மெய்சில் இருக்கும். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம விஷ்ணு சாய் வந்து மெடிடேஷன் பண்ணாங்க. மகா அவதார் பாபாஜியோட தீம் மியூசிக் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்பில் தேடி பாருங்கள். அவர் பாட்டுக்கும் நான் இன்னைக்கு நான் வேறு டைப்பில் மெடிடேஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். என்ன டைப்பில் பண்ணாலும் மெடிடேஷனுக்கு இருக்கக்கூடிய powers is a power, same power தான். ஆனால் உங்கள் சாய்ஸ், எதை வேணாலும் நீ பண்ணு அப்படின்னு. ஸோ அந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த மெடிடேஷன், அந்த தீம் மியூசிக் வருது. அதில் வந்த உடனே இவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிச்ச மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு சவுண்டு மெடிடேட் பண்ணும்போது ஒரு ஆழ்ந்த, என்ன சொல்றது, ஒரு ஆழ்ந்த சக்தி உள்ள இறங்குச்சுன்னா அது என்ன ஃபீல் ஆகும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடியே ஒரு மெடிடேஷன் வந்து அந்த மகாவத்தார் பாபாஜியோட தீம் மியூசிக்கை பண்ணியிருக்காரு. ஆனால் அப்போ வராத ஒரு மகா சக்தி ஒரு உடம்புல ஒரு அழுத்தம் ஏன் வந்ததுன்னா, அனுபவ ரீதியா, ஆன்ம ரீதியா, ஓகேவா, அந்த ஆத்மா ரீதியா செய்யும்போது அதில் கிடைக்கக்கூடிய மகா சக்தி அதான் அந்த பரவச நிலை. உங்க ஆன்மாவை நீங்க அதுல லயிக்கணும். அது எதுவா இருக்கட்டும், எந்த வேலையா இருக்கட்டும், உங்களோட வீட்டில் நீங்க கோலம் போடுறதா இருக்கட்டும், இல்லை காக்காவுக்கோ போ சாப்பாடு வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் பேசுறதா இருக்கட்டும், இல்லை உங்க கணவர்கிட்டயோ மனைவி கிட்டயோ நீங்க பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இதை எல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ். இப்போ அந்த உண்மை பேசும்போது வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து இவங்க ஒதுக்கப்பட்டு அதுக்கப்புறம் சாயப்பா கிட்ட தன்னை இணைச்சி அதுக்கப்புறம் ஒவ்வொரு அன்பே சாயில கொடுக்கக்கூடிய ஆடியோவையும் அதை ஆன்மீக ரீதியா அந்த ஆன்மாவில் பதிய விட்டு தன்னோட வாழ்க்கையை கடக்கும்போது, வாழ்க்கையை வாழும்போது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அற்புதம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க என்ன கம்பெனியில் ஒரு வேலைக்காக காத்திருந்தாங்களோ அதை விட ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. இதற்கு ஃபோன் மூலமாக தான் அந்த interview. It's a very tough competition அந்த கம்பெனி. பட் ஒரு மாதத்துக்கு ஒன்று ஒன்றே கால் லட்சம் ரூபாய் சேல்ரி. ஸோ எதிர்பார்க்கவே இல்லைன்னா கண்டிப்பாக நான் நிறைய ஏழைங்களுக்கு நிச்சயமாக நான் செய்வேன் அப்படின்னு ஒரு அற்புதத்தை இன்னைக்கு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இவங்களோட பிரச்சனைகளையும் நான் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன், என்ன டைம் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப நாள் பிரிஞ்சு இருந்த சொந்தம், நம்ம சில விஷயங்களை அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் உறவுகள் உங்கள் உறவுகள்கிட்டேருந்து எவ்வளோ பிரிஞ்சிருந்தாலும் அவங்க மறுபடியும் ஒன்று சேரணும்னா நீங்கள் சில விஷயங்களை செய்யுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன்படி அவங்க செஞ்சதால் கணவன் மனைவி சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்னு சொல்லி அவங்களும் பேசுனாங்க, அவங்க கணவரும் பேசுனாங்க. அண்ணா, நான் சாய்பாவுக்கு நிறைய கடன்பட்டு இருக்கேன். ஆறு மாதம் நான் பிரிஞ்சிருந்தேன். என்னமோ மனசு ஏதேதோ விஷயங்களால் நான் ரொம்ப அடிமைப்பட்டேன். பெண்ணாலையும் போதையாலையும் என் வாழ்க்கை ரொம்ப தடுமாறுச்சு. ஆனால் என்னோட மனைவி என்னை மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. இதனால் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ வேதனை அடைஞ்சேன். என் மனைவி கிட்ட கால் பண்ணேன், நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி அழுத. என் மனைவி ஒன்று ஒன்று சொன்னாங்க, இத்தனை நாள் நான் உனக்கு மனைவியாக இருந்தேன், இனி நான் உனக்கு அம்மாவாக இருப்பேன். என்னை நீ அம்மாவாக பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் என்னோட வீட்டுக்கு வரலாம் அப்படின்னாங்க. எனக்கு மனைவியை விட அம்மா ஸ்தானம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் கதறின ஃபோனில் நான் வந்தேன். ஆனால் இனி என் வாழ்க்கை புனிதமான வாழ்க்கையாக மாறும், நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் வாட்ஸ்அப் கால் பண்ணி வீடியோ கால் பண்ணி ரொம்ப சந்தோஷத்தை தெரிவித்தாங்க. ஸோ எல்லா விஷயங்களும் இங்கே சூப்பராக நடக்குது. இந்த மூணு விஷயங்களை இன்றைக்கி நம்ம பேசியிருக்கோம். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். ஏன்னா இன்னைக்கு காலைல பத்து மணி ஆடியோ என்னால் கொடுக்க முடியல. ஸோ அதனால் அற்புதங்கள் வீடியோவும் பன்னெண்டு மணிலேயே நம்ம மேக்ஸிமம் போஸ்ட் பண்ணிடலாம். ஏன்னா அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி இதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்க டைம் இருந்தால் பண்ணலாம். இல்லைன்னா எப்படியாவது அற்புதங்கள் எது எது நடந்திருக்குதோ அது நிச்சயமாக வரும். ஓகே, அதனால் நீங்களும் சாயப்பா செஞ்ச அற்புதத்தை சாட்சியாக இருந்து எனக்கு நீங்கள் சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லோருடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், பாவம் பண்ணால் அந்த பாட்டிக்கு வந்த நிலைமை. ஆத்ம ரீதியாக எந்த ஒரு விசேஷமான விஷயங்கள் செஞ்சாலும் சரி, எந்த சாரி ஆத்ம ரீதியாக எந்த செயல்கள் செஞ்சாலும் சரி, அதனுடைய பலன்கள் நூறு மடங்கு கிடைக்கும். அந்த சாய்ராமுக்கு பெரிய அளவில் வேலை கிடைச்சி அவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வாழ்க்கையை சாயப்பா ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ உண்மைகள் தோற்பது இல்லை, உண்மைகள் தலை குனியவும் ஏற்படுத்துவதும் இல்லை.
அடுத்தது மூணாவது, கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கணவன் அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மனுஷனாக இருந்து அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதை பாருங்க, ஆடியோவில் நான் சொல்லும்போது இதெல்லாம் சொன்னால் நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்கன்னு நான் சொல்கிறேன். இல்லை இல்லை, நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா பல பேரோட வாழ்க்கை கண்டிப்பாக நிச்சயமாக என்னை பார்த்து மாறணும். அவங்க பெரிய ஒரு ஸ்டோரியாக சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஆடியோ பத்தாது. ஏன்னா இதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். அதனால தான் இதை வந்து ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். ஸோ அதனால் எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த உறவுகள் எனக்கு வரணும்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமல் அந்த உறவுகள் கிடைக்கணும்னு ஒரு மென்மையான இதயத்தோட ஒரு அணுகுமுறை செய்யுங்க. ஆனால் எது வந்தாலும் ஏற்றுக்கிற மனநிலையில இருக்கணும். அப்போ அப்படி ஏற்றுக்கிற மனநிலையில இருந்தாதான் அந்த மென்மையான அணுகுமுறை உங்களுக்கு கிடைக்கும். அதனால பிரிஞ்ச உறவுகள் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்கு. ஆனால் வரலையே நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய விஷயங்கள். ஒருவேளை உங்களுக்கு வேற ஒரு வாழ்க்கை கிடைச்சிடுச்சுன்னா பிரிஞ்சு போனவங்களை எந்த காரணத்தை கொண்டும் நினைக்கக்கூடாது. அப்படி நினைப்பேன் அப்படின்னா புது வாழ்க்கைக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஆக்கிக்காதீங்க. இந்த ரெண்டாவது திருமணத்தை பற்றி கண்டிப்பாக எனக்கு நைட்டு கொடுக்குற ஆடியோஸில் நான் நிச்சயமாக பேசுகிறேன். ஏன்னா நிறைய பெண்கள் இந்த விஷயத்த சொல்கிறாங்க, கணவரால் கைவிடப்பட்ட எனக்குன்னு ஒரு வாழ்க்கை என்ன பண்ணுறதுன்னு. ஸோ ரெண்டாவது திருமணத்தை பற்றி என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் எதெல்லாம் தயார் பண்ணணும், எதெல்லாம் தயார் பண்ணக்கூடாது, இதெல்லாம் எனக்கு நைட்டு கொடுக்குற ஆடியோஸில் நான் நிச்சயமாக பேசுகிறேன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.